Friends, welcome to J T K tips. So இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்கனாமிக்கில் ஐந்தாண்டு திட்டங்கள் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க எக்ஸாமில், ஓகேங்களா? ஸோ இதுலேருந்து கண்டிப்பாக கொஸ்டின் வரும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். பட் அதை வந்து படிக்காமல் போனால் நல்லாவா இருக்கும்? ஸோ அதனால தான் ஆல்ரெடி நான் நிறையா யூனிட்டுக்கு ரிவிஷன் வீடியோஸ் கொடுத்துட்டேன். அதே மாதிரி எக்கனாமிக்கும் கொடுத்துட்டேன். ஸோ செப்பரேட்டாக வந்து ஐந்தாண்டு திட்டங்களுக்கும் கொடுத்துருவோம். ஏன்னா இதுலேருந்து கண்டிப்பாக கொஷின் வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ அதனால் வந்து ஐந்தாண்டு திட்டத்துலேருந்தும் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ இன்றைக்கி வந்து ஐந்தாண்டு திட்டங்கள் பார்த்துருவோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா எக்கனாமிக்லேயே திட்டக்குழுவுக்கும் வந்து திட்டக்குழுவுலையும் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கொஷின் கேட்பாங்க, ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இந்த மாதிரி குட்டி குட்டி கான்செப்டெல்லாம் வந்து நான் இனிமேல் வந்து கொடுத்துட்றேன். அதே மாதிரி உங்களுக்கு என்ன பெண்டிங் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாக்ரஃபி வந்து பெண்டிங் இருக்கு இல்லையா நம்மளுடைய ஜிகே ரிவிஷனில். ஸோ அந்த வீடியோ வந்து நெக்ஸ்ட் டேயில் உங்களுக்கு அதையும் நான் ஃபுல்லாக வந்து கொடுத்துட்டேன்னா, ஸோ மோஸ்ட்லி ஜிகே லெசன்ஸ் எல்லா யூனிட்டுமே வந்து உங்களுக்கு நான் ரிவிஷன் கொடுத்த மாதிரி. ஸோ அதுக்கப்புறம் பேலன்ஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன டாப்பிக்லாம் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோஸாக இந்த டூ டேஸில் கொடுத்துட்றேன். ஸோ எக்ஸாமுக்குள்ளே உங்களுக்கு ஜிகே ஃபுல்லாக ரிவிஷன் கொடுத்துட்றேன். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ரெகுலராக வந்து வீடியோஸை பார்த்துருங்க, ஃபுல்லாக பார்த்துருங்க, பாதியோட ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. ஃபுல்லாக பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், ஜிகேல மார்க் ஸ்கோர் பண்ணிடலாம். ஸோ இன்றைக்கி வந்து ஐந்தாண்டு திட்டங்கள் பார்க்கலாம். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், ஐந்தாண்டு திட்டங்கள் வாயிலாக பொருளாதார திட்டமிடலை மேற்கொள்ளும் முறை எந்த நாட்டிலேருந்து தெரிவிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யாவிலேருந்து தான் எடுத்தாங்க, ஓகேங்களா? ஸோ இந்த இந்தியாவில் வந்து எத்தனை ஐந்தாண்டு திட்டங்கள் செயல்படுத்தியுள்ளது? மொத்தம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஐந்தாண்டு திட்டங்கள் வந்து இந்த இந்தியாவில் வந்து செயல்படுத்தியுள்ளாங்க. ஸோ இந்த பன்னெண்டு அல்லது இறுதியான ஐந்தாண்டு திட்ட காலம். ஸோ இந்த பன்னெண்டாவது ஐந்தாண்டு திட்டம் இருக்கு இல்லையா? ஸோ இதை வந்து என்ன சொல்லுவாங்க, இறுதியான ஐந்தாண்டு திட்டம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ அது எந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டு ரெண்டாயிரத்தி பதினேழு. ஸோ மொத்தம் இப்போ நமக்கு பன்னெண்டு ஐந்தாண்டு திட்டம் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். ஸோ அதுக்கான காலம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம என்ன பண்ணணும், நல்லா படித்து வச்சுக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு முதல் ஐந்தாண்டு திட்டம் பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ஐம்பத்தி ஆறு முதல் ஐந்தாண்டு திட்டம். இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. நான்காவது ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. ஆறாவது ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு. ஏழாவது ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. எட்டாவது ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு டு தொண்ணூற்றி ஏழு. ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டம் பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ஏழு டு ரெண்டாயிரத்தி ரெண்டு. பத்தாவது ஐந்தாண்டு திட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டு டு ரெண்டாயிரத்தி ஏழு. பதினோராவது ஐந்தாண்டு திட்டம் ரெண்டாயிரத்தி ஏழு டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. பன்னிரெண்டாவது ஐந்தாண்டு திட்டம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டு ரெண்டாயிரத்தி பதினேழு. ஸோ இந்த இயர்க்கெல்லாம் பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு நம்ம குரூப் டூ ரிவிஷன் கொடுக்கும்போது உங்களுக்கு நான் ஷார்ட்கட்டோடு கொடுக்குறேன். ஸோ இப்போ டைம் இல்லாதனால ஷார்ட்கட் கொடுக்க முடியலை. ஸோ நெக்ஸ்ட்டு சீரீஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம் இல்லையா குரூப் டூக்கு, அப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் ஷார்ட்கட்டோடு கொடுக்குறேன். ஸோ சுழல் திட்ட காலம் என்ன? ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கொஷினுங்க. சுழல் திட்ட காலம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது தான் சுழல் திட்ட காலம். ஸோ அடிக்கடி Tnpsc எக்ஸாமில் கேட்கப்பட்ட ஒரு கொஷின். இந்த ஆண்டு மட்டும் கொஞ்சம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஆண்டு திட்டங்கள் வந்து எந்தெந்த ஆண்டு இடைவெளியில் நடத்தப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன் தொண்ணூறுலேருந்து தொண்ணூற்றி ஒன்று, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து தொண்ணூற்றி ரெண்டு. முதல் ஐந்தாண்டு திட்டம் யாருடைய மாதிரியை அடிப்படையாக கொண்டது? ஹரிட் டாமர். ஸோ இவருடைய மாதிரியை அடிப்படையாக கொண்டது தான் முதல் ஐந்தாண்டு திட்டம். முதல் ஐந்தாண்டு திட்டத்தோட முதன்மையான நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாட்டின் வேளாண்மை முன்னேற்றம். இதுதான் வந்து முதல் ஐந்தாண்டு திட்டத்தோட நோக்கம். ஸோ முதல் ஐந்தாண்டு திட்டம் ஆண்டு, அதோட மாதிரி, அதோட நோக்கம், ப்ளஸ் பார்த்திங்கன்னா முதல் ஐந்தாண்டு திட்டத்தோட வளர்ச்சி வீதம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி ஆறு பர்சன்ட். ஸோ இப்போ இந்த ஐந்தாண்டு திட்டம்னாலே ஒவ்வொரு ஐந்தாண்டு திட்டத்துலையும் இந்த பாயிண்ட்ஸ் நாலு பாயிண்ட்ஸ் வந்து நீங்கள் நல்லா படிச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம், இது யாருடைய மாதிரியை அடிப்படையாக கொண்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிசி மஹலனோபிஸ். ஸோ இந்த திட்டத்தோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாட்டின் தொழில் முன்னேற்றம், வளர்ச்சி வீதம் வந்து நாலு புள்ளி ஒரு சதவீதம். ரெண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தை பற்றி மாதிரி பார்த்தீங்கன்னா பிசி மஹலனோபிஸ், அதோட நோக்கம் நாட்டின் தொழில் முன்னேற்றம், வளர்ச்சி வீதம் பார்த்திங்கன்னா நாலு புள்ளி ஒன்று சதவீதம். ஸோ மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம், இதோட மற்றொரு பேர் வந்து காட்கில் திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட முதன்மை நோக்கம் என்ன அப்படின்னா சுதந்திரமான பொருளாதாரம் மற்றும் சுய முன்னேற்ற நிலையை ஏற்படுத்துதல். மூன்றாம் ஐந்தாண்டு திட்டத்தில் வளர்ச்சி இலக்கை எதனால் அடைய இயலவில்லை அப்படின்னா சீன இந்திய போர் நடஞ்சது நடந்ததுனால மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தோட வளர்ச்சி இலக்கை வந்து அடைய முடியவில்லை. நெக்ஸ்ட் திட்ட விடுமுறை காலம். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு டு அறுபத்தி ஒன்பது. ஸோ இந்தியா பாகிஸ்தான் போர் காரணமாக வந்து இந்த விடுமுறை காலம் வந்து இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் நான்காவது ஐந்தாண்டு திட்டத்தோட ரெண்டு முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிலையான வளர்ச்சி மற்றும் தற்சார்பு நிலையை அடைவதாகும்.
ஐந்தாம் ஐந்தாண்டு திட்டத்தில் எதற்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேளாண் தொழில்துறை மற்றும் சுரங்க தொழிலுக்கு வந்து ஐந்தாம் ஐந்தாண்டு திட்டத்தில் முன்னுரிமை வழங்கினாங்க. ஐந்தாம் ஐந்தாண்டு திட்டத்தோட வளர்ச்சி வீதம் பார்த்தீங்கன்னா நாலு புள்ளி எட்டு சதவீதம் பெற்று வெற்றி அடைந்தது. ஐந்தாம் ஐந்தாண்டு திட்டத்திற்கான முன் வரைவு யாரால் தயாரிக்கப்பட்டது? டி பி தார் அவர்களால் வந்து தயாரிக்கப்பட்டது. ஸோ அடுத்தது ஆறாம் ஐந்தாண்டு திட்டம். இதோட அடிப்படை நோக்கம் வந்து வறுமை ஒழிப்பு மற்றும் தொழில்துறை தற்சார்பு. ஸோ இதோட லட்சியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வறுமை ஒழிப்பு தான். ஆறாம் ஐந்தாண்டு திட்டம் எந்த திட்டத்தை அடிப்படையாக கொண்டது அப்படின்னா முதலீட்டு திட்டத்தை வந்து அடிப்படையாக கொண்டு செயல்பட்டது. ஆறாம் ஐந்தாண்டு திட்டத்தோட வளர்ச்சி இலக்கு அஞ்சு புள்ளி ரெண்டு சதவீதத்தை விட எவ்வளவு சதவீதம் எட்டியது? அஞ்சு புள்ளி ஏழு சதவீதம் வந்து எட்டியது. ஏழாம் ஐந்தாண்டு திட்டத்தோட நோக்கம் தன்னிறைவு பொருளாதாரத்தை உருவாக்குதல் மற்றும் ஆக்கப்பூர்வமான வேலை வாய்ப்பை வந்து வழங்குதல். முதன்முறையாக பொதுத்துறைக்கு மேலான எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் தனியார் துறைக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாவது ஐந்தாண்டு திட்டத்தில் தான் தனியார் துறைக்கு வந்து முன்னுரிமை வழங்கினாங்க. எட்டாவது ஐந்தாண்டு திட்டத்தை நடைமுறைப்படுத்த இயலாததால் இரு ஓராண்டு திட்டங்களை வந்து ஒரு உருவாக்கப்பட்டாங்க. ஸோ புதிய பொருளாதார கொள்கை அறிமுகப்படுத்தப்பட்டது எந்த ஐந்தாண்டு திட்டம்னா எட்டாவது ஐந்தாண்டு திட்டம்தான். ஸோ ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு டு தொண்ணூற்றி ஏழு ஆகும். எட்டாவது ஐந்தாண்டு திட்டத்தோட வளர்ச்சி வீதம் ஆறு புள்ளி எட்டு சதவீதமாகும். சமூக நீதியுடன் கூடிய சமமான வளர்ச்சிக்கு எந்த திட்டத்தில் முக்கிய கவனம் செல் கொடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டத்துக்கு தான் முக்கிய கவனம் வந்து கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் வறுமை விகிதத்தை பதினஞ்சு சதவீதமாக குறைக்க குறிக்கோள்கள் கொண்டிருந்த ஐந்தாண்டு திட்டம் வந்து பத்தாவது ஐந்தாண்டு திட்டம் தான். விரைவான மற்றும் அதிகமான உள்ளடக்கிய வளர்ச்சி என்பது எத்திட்டத்தின் நோக்கம்? பதினோராவது ஐந்தாண்டு திட்டத்துடைய நோக்கம். ஸோ பதினோராவது ஐந்தாண்டு திட்டம் பார்த்திங்கன்னா விரைவான மற்றும் அதிகமாக உள்ளடக்கிய நிலையான வளர்ச்சி என்பது இந்த பதின் பன்னிரெண்டாவது ஐந்தாண்டு திட்டத்துடைய நோக்கமாகும். இந்திய பொருளாதாரத்தை வளர்ப்பதற்கான திட்டங்களை வடிவமைப்பதற்காக திட்டக்குழு நிறுவப்பெற்ற ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஸோ இந்திய பொருளாதாரத்தை வளர்ப்பதற்காக திட்டங்களை வடிவமைப்பதற்காக ஒரு திட்டக்குழு நிறுவனாங்க. ஸோ அது எந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இந்திய அரசு ஐந்தாண்டு திட்டங்களை நிறுத்திவிட்டு அதற்கு பதிலாக நிதி ஆயோக் மூலம் பொருளாதாரத்தை வந்து திட்டமிட முடிவு செஞ்சாங்க. பொருளாதார திட்டமிடலின் நோக்கம் வரையறுக்கப்பட்ட அளவிலான வளங்களை திறம்பட பயன்படுத்தி இலக்குகளை வந்து அடைவதாக இருந்தது. முதலாவது ஐந்தாண்டு திட்டத்திற்கான முன்மொழியப்பட்ட மொத்த முதலீடு எவ்வளவு அப்படின்னா மூவாயிரத்தி எட்நூத்தி எழுபது கோடி.
பதினோராவது ஐந்தாண்டு திட்டத்தில் பொருளாதார வளர்ச்சி எத்தனை கோடியை தாண்டியது? முப்பத்தி ஆறு புள்ளி நாற்பத்தி ஐந்து நாலு லட்சம் கோடியை வந்து தாண்டுனுச்சு. ரெண்டாவது மற்றும் ஆறாவது ஐந்தாண்டு திட்டங்களுக்கு இடைப்பட்ட காலத்தில் மொத்த திட்ட முதலீடுகளில் பொதுத்துறையின் பங்கு பார்த்திங்கன்னா அறுபது பர்சன்ட்லேருந்து எழுபது பர்சன்ட் வரை இருந்துச்சு. பொருளாதார முன்னேற்றத்தை அடைவதற்கு கனரக தொழிற்சாலைகளுக்கு முக்கியத்துவம் வழங்கிய திட்டம் வந்து இரண்டாவது ஐந்தாண்டு திட்டமாகும். முதலாவது ஐந்தாண்டு திட்டத்தில் ஆறு பர்சன்டாக இருந்த தொழிற்துறையின் பங்கு இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்திற்கு பின்னர் எத்தனை சதவீதமாக உயர்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு சதவீதமாக உயர்ந்துச்சு. அதாவது ஆறு சதவீதத்தில் சதவீதத்திலிருந்து இருபத்தி நாலு சதவீதமாக உயர்ந்தது. எரிபொருள் மின்சக்திக்கான முதலீட்டு ஒதுக்கீடு முதல் எத்தனை ஐந்தாண்டு திட்டங்களில் மிக குறைவாக இருந்துச்சுன்னா முதல் நான்கு ஐந்தாண்டு திட்டம் வரை எரிபொருள் மின்சக்திக்கான முதலீடு வந்து குறைவாக இருந்துச்சு. முதல் இரண்டு ஐந்தாண்டு திட்ட திட்டங்கள் மிதமான வளர்ச்சியை இலக்காக கொண்டிருந்ததால் பொருளாதார நிபுணர்கள் இந்த வளர்ச்சி விகிதத்தை வந்து இந்து வளர்ச்சி வீதம் அப்படின்னு அழைச்சாங்க. இந்திய பொருளாதாரம் தாராளமயமாக்கப்பட்ட திட்ட காலம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டாவது திட்ட காலம்தான். எந்த திட்ட காலத்திற்கு பிறகு அனைவரையும் உள்ளடக்கிய நியாயத்துடன் கூடிய நீண்ட கால வளர்ச்சிக்கு அதிக முக்கியத்துவம் வழங்குனுச்சு அப்படின்னா எட்டாவது திட்ட காலம். ஸோ இதோட பார்த்தீங்கன்னா ஐந்தாண்டு திட்டத்தோட முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாமே முடிச்சிட்டோம். ஸோ மோஸ்ட்லி அந்த பன்னெண்டு திட்டங்களுடைய ஆண்டு, அதோட நோக்கம் என்ன, மாதிரி என்ன, ஸோ இதோட மட்டும் கொஞ்சம் நல்லா படிச்சுக்கோங்க. ஸோ பேலன்ஸ் உள்ளதை ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ பதிவு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.